வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Resume எப்போதுமே யாருக்காவது அனுப்பும்போது தயவு செஞ்சு வெறும் ரெஸ்யூமை அப்படியே அனுப்பாமல் அது கூட உங்களை பற்றி, உங்களோட ப்ரொஃபைல் பற்றி சும்மா ஒரு ரெண்டு லைன், ஒரு ரெண்டே ரெண்டு சென்டென்ஸ் எழுதி பழகுங்க. அதை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் Resume அனுப்புங்க. நீங்கள் மெயில் அனுப்பினாலும் சரி, வாட்ஸ்அப்பில் அனுப்பினாலும் சரி, லிங்க்டின்ல ஷேர் பண்ணாலும் சரி, எதில் உங்கள் ரெஸ்யூமை ஷேர் பண்ணாலும் please try to have at least two sentences about your candidature. உங்கள் ப்ரொஃபைல் பற்றின ஏதாவது ஒரு ரெண்டு லைன் வந்து போடுறதுக்கு பழகுங்க. வெறும் Resume மட்டும் அனுப்புறது சரியான பழக்கம் கிடையாது. இப்படி அனுப்பும்போது அந்த ஹெச்ஆர் பர்சன் நிறைய Resume வந்து ஓப்பனே பண்ணாமல் கூட வச்சுருப்பாங்க. காரணம் என்னென்னா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனுக்கு ஒரு Resume எப்படி அனுப்பணும்னு தெரியும். இவர் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் கிடையாது, ஃப்ரெஷரும் கிடையாது, அந்த பேசிக்ஸ் தெரிஞ்ச ஃப்ரெஷராக இவர் இல்லை அப்படின்ற விஷயத்த உங்கள் ரெஸ்யூமை வந்து கூட எந்த சென்டென்ஸுமே இல்லாமல் வெறும் Resume மட்டுமே வர்றது மூலமாகவே இவங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நீங்கள் வெறும் Resume மட்டுமே அனுப்புறீங்க, கூட எதுவுமே நீங்கள் எழுதலை, சும்மா Resume மட்டும் ஷேர் பண்ணுறீங்க. Dear sir, I'm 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 sending my C V அப்படின்னு கூட நீங்கள் போடல, எதுவுமே இல்லை, வெறும் Resume மட்டும் அனுப்புறீங்க அப்படின்னா அந்த கேண்டிடேட்க்கு ஒருத்தரை வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்ற அடிப்படை விஷயங்கள் தெரியல, கம்யூனிகேஷன் ஸ்கில்லாம் ரொம்ப பெருசாக இருக்காது, எப்படி ஒருத்தவங்களை அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியலனாலே பேசிக் சப்ஜெக்ட்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சில முடிவுகளுக்கு அந்த ஹெச்ஆர் பர்சன் வரக்கூடும். இது அப்படி அவங்க அப்படி அந்த ஒரு முடிவுக்கு வர்றது தவறாக கூட இருக்கலாம், பட் அப்படி ஒரு முடிவுக்கு அவங்க வரக்கூடும். அதனால் உங்கள் Resume எப்போ அனுப்பினாலும் சப்ஜெக்டில், ஃபார் எக்ஸாம்பிள் மெயிலில் அனுப்புறீங்கன்னா சப்ஜெக்டில் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் ஒரு five years experience B Tech mechanical அப்படின்னா சப்ஜெக்டில் போடுங்க B Tech mechanical five years experience in automobile production, auto ancillary, ஏதாவது ஒரு ரெண்டு லைன் வந்து சும்மா போடுங்க. உங்கள் அதே மாதிரி சப்ஜெக்ட்லேயும் உங்கள் மெயில் மெயிலோட சப்ஜெக்டில் உள்ளார மெயிலோட body of the contact May body of the mail அதுலேயும் கூட ஒரு ரெண்டு லைன் வந்து டைப் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து உங்களை பற்றி ஒரு ஒரு நல்ல ஒப்பீனியன் உருவாக சான்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ரெஸ்யூமை ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு Resume வந்து அவங்களுக்கு ஓகேவாக இருக்குது, அவங்களோட ரெ ரெக்குயர்மெண்ட்டு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக உங்களை வந்து அவங்க இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அப்படின்னா வந்து இன்டர்வியூக்கு கூப்பிட்றதுக்கான பாசிபிலிட்டியை நீங்கள் தான் உருவாக்கி கொடுக்கணும். அது வந்து உங்களுடைய கடமை. நீங்கள் Resume மட்டும் அப்படி தூக்கி போகிறதுனால உங்களை பற்றி ஒரு தவறான ஒரு விஷயம் உருவாகிறது தான் நீங்கள் வந்து வழி கொடுக்குறீங்களே தவிர இந்த ரெஸ்யூமை ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்ற விஷயமே அவங்களுக்கு இப்போ நிறைய ரெஸ்யூம்ஸ் வருது, ஒரு நூறு Resume வருது வாட்ஸ்அப்லேயோ இல்லை மெயிலையோ வருது அப்படின்னா அப்போ எது எது கரெக்டாக இருக்குது, எந்தெந்த விஷயங்கள் வந்து கரெக்டாக சேனலைஸ் ஆகி வருது அப்படின்ட்டு அதை மட்டும் ஓப்பன் பண்ணுவாங்க. மற்றதெல்லாம் வந்து பார்க்காமலே விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் ரெஸ்யூமை அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்து உங்களுக்கு இன்டர்வியூ கால் பண்ணணும், உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும்னா உங்களை பற்றி ஏதாவது ஒரு ரெண்டு லைன் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா Resume அனுப்புங்க. இதை கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு லைன் நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்கு அனுப்பினாலும் அந்த ரெண்டு லைன் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களோட Resume அனுப்புங்க. ஸோ அதுக்கு உங்களோட Resume வந்து ஓப்பன் ஆகும். அவங்க வந்து உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிட்றதுக்கான பாசிபிலிட்டியும் கிரியேட் ஆகும். Wish you all the best. Thank you.